Welcome Tamil.
அன்பிற்குரியவர்களே, இன்று சனிக்கிழமை. சமூக சீரழிவுகள் என்னும் சனியன்களை மது, சிகரெட் பிடிப்பது, ஆபாசம், குத்தாட்டம் போன்ற சமூக சீரழிவுகள் என்னும் சனியன்களை சட்டையாக தைத்து போட்டுக்கொண்டு சனிக்கிழமை பிரச்சாரத்திற்கு நடிகர் vijay கிளம்பிவிட்டார். சென்னையிலிருந்து புறப்பட்டு தனி விமானத்தில் திருச்சிக்கு வந்து திருச்சியிலிருந்து நாமக்கல், கரூர் போன்ற இடங்களுக்கு இன்று பிரச்சாரம் செய்ய சொல்கிறார். நாம் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய பல விஷயங்கள், தமிழகத்தில் vijay ஏதோ தான் ஒரு நடிகர் என்ற தகுதியோடு தன்னை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று கேட்கிறார். இவரிடம் நடிகர் என்ற தகுதியை தவிர வேற ஏதாவது தகுதி இருக்கிறதா என்று அவருடைய ரசிகர்களை நோக்கி நாம் தொடர்ந்து கேட்டு வருகிறோம். எந்த பதிலும் இல்லை. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 2026ஆம் ஆண்டுல ஆக வேண்டும் என்று முழு முயற்சியில் இருக்கக்கூடிய vijay, அதற்குரிய தகுதி அவரிடம் இருக்கிறதா அல்லது தற்போது அந்த தகுதியை அவர் வளர்த்திருக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அவரிடம் நாம் அடிக்கடி கேட்கிற வந்து அவர் நடிகர், நடிகர் என்பது அவருக்கு புகழ் அல்ல, அவருக்கு என்ன இல்லது, அது மணிமகுடம் அல்ல. நடிகர் என்ற போர்வையில் இருந்து கொண்டு மக்களுடைய பணங்களை, வருமானங்களை ஏழைகளுடைய அடிவயிற்றில் அடித்து அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். ஏழைகளை சுரண்டி தன்னை பணக்காரனாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இப்ப அவர் நடித்ததற்காக வேண்டி தமிழ் சமூகம் அவருக்கு கூலியை வாரி வாரி வழங்கிவிட்டது. கூலியை வாரி வழங்கிவிட்ட சமூகத்திற்கு இவர் நன்றி சொல்ல வேண்டுமே தவிர, கூலியையும் வாங்கி கொண்டு நான் நடித்திருக்கிறேன் பார்த்தீர்களா, என்னை முதலமைச்சராக்குங்கள் என்ற நடிகர் என்ற தகுதியோடு என்னை முதலமைச்சராக்க வேண்டும் என்று கேட்டால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயம் இல்லை. இவர் பல்லாண்டு காலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் இருக்கிறார். மக்களை வஞ்சித்து ஏமாற்றி என்ன செய்கிறாரு, மக்களுடைய மதிகளை மயக்கி பணங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த பணத்துல ஒரு சிறு பகுதியாவது எந்த கட்டத்திலாவது ஒரு மக்களுக்கு கொடுத்தாரா என்றால் நிச்சயமாக இல்லை. எப்ப கொடுத்தாருனாக்கா, இந்த அரசியலுக்கு வரணும் என்று தீர்மானித்த பிறகு சில கல்வி உதவிகளை செய்திருக்கிறார். அதற்கு முன்பும் பின்பும் இன்று வரையிலும் அவர் என்ன செய்யல, எந்த உதவியையும் அவர் மக்களை வஞ்சித்து ஏமாத்தி மதியை மயக்கி குத்தாட்டம் போட்டு ஆபாச நடமாடி தேவையில்லாதவற்றை பேசி சம்பாதித்த பணத்திலிருந்து மக்களுக்கு இன்னைக்கு வரையிலும் என்ன செய்யல, எந்த உதவியையும் அவர் செய்யல. அவர் தன்னை நடிகர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். நடிகர் என்று நினைத்துக் கொண்டு அந்த தகுதியோடு வந்துவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழகம் வந்து இது அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய மண்ணு. தமிழகத்துல இவருக்கு முன்னால எம்ஜிஆர், ஜெயலலிதாவை தவிர்த்து பல நடிகர்கள், சிவாஜி கணேசன் போன்ற ஒரு நடிகரை நீங்கள் பார்க்க முடியுமா? அது மாதிரி ராஜேந்தர் போன்று அழகாக பேசக்கூடிய, மேடைகளில் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பேச்சை கொண்ட, அடுக்குமொழிகளில் விளையாடக்கூடிய ராஜேந்தர், பாக்கியராஜ், கார்த்திக், சரத்குமார், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பலர்கள் செய்தாங்க, இந்த அரசியலுக்கு வந்தாங்க, அரசியல் அவர்கள் டாட்டா சொல்லி அனுப்பிவிட்டது. அப்படித்தானே? அவர்களுக்கு கூட்டம் கூடவில்லையா? சரத்குமார் போகின்ற பொழுது கூட்டம் கூடவில்லையா? வடிவேலுக்கு கூட்டம் கூடவில்லையா? எல்லாருக்கும் செய்து ராஜேந்தருக்கு கூடாத கூட்டமா? பாக்கியராஜுக்கு கூடாத கூட்டமா? அவன் கூட்டம் கூடிய உடனேயே அவங்க செய்யும், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கிறது பெரிய ஒரு ஏமாளித்தனமாக இருக்கிறது. ஆந்திராவில் சிரஞ்சீவி 20 லட்சம் பேரை ஒரு இடத்துல ஒன்று கூட்டினாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. பின்னாலும் ஜெயிக்க முடியல, முதலமைச்சராக முடியல, கட்சியை காங்கிரஸோடு இணைத்து விட்டு அவர் வேலையை பார்க்க போய்விட்டார். கூட்டம் கூடுகின்ற கூட்டமெல்லாம் ஓட்டாகும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. அதுவும் குறிப்பாக இவருக்காக வேண்டி, யாருக்காக வேண்டி, விஜய்க்காக வேண்டி கூடக்கூடியது யாருன்னாக்கா சில்லறைகள் கூடுகிறார்கள், சின்ன பையன்கள் கூடுகிறார்கள். இந்த இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் தான் செய்யறாங்க. அவருக்காக வேண்டி கூடக்கூடியவர்கள பாதி பேருக்கு ஓட்டு இருக்காது, மிச்சம் மீதி பேரும் செய்த அந்த அவரை பார்ப்பதற்காக வேண்டி கூடுகிறானே தவிர அவருக்கு ஓட்டு போடுவதற்காக வேண்டி கூடல. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க பாருங்க, ஒரு தொண்டர் சொல்கிறாரு, நான் இது விஜயுடைய பைத்தியம். எனது நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். இப்போ விஜய்க்காக வேண்டி கூத்தடிக்கக்கூடியவர்கள், கொண்டாடக்கூடியவர்கள், அவரை தலைமேல தூக்கி வச்சு ஆடக்கூடியவங்கள பெரும்பாலானவர் பைத்தியமா தான் இருக்குது. நான் ஒரு பைத்தியம், vijay பேசக்கூட வேண்டாம், அவரை பார்த்துட்டா போதும், அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு யாரு சொல்றா? ஒரு தொண்டர், அவருடைய தொண்டர் இல்லை, அவருடைய ரசிகர் சொல்றாரு. அப்ப இது எந்த மாதிரி அரசியல்? அவர் பேச வேண்டிய தேவையில்லை, அவர் கொள்கையை பற்றி சொல்ல வேண்டிய தேவையில்லை, அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி விளக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி வரணும் செய்து அவருடைய முகத்தை பார்த்துட்டாலே செய்வேன், எனக்கு போதும் என்ற மனநிலையில உள்ள பலர்கள் தான் அவருடைய கட்சியில் அவருடைய ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த ரசிகனுடைய சொல் நமக்கு என்ன செய்கிறது, விபரித்துக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி தலைவன்னா என்ன செய்யணும்னா ஒரு நல்ல கொள்கையோடு இருக்கணும், அப்படித்தானே? நல்ல சிந்தனையோடு இருக்கணும். விஜயுடைய சிந்தனை என்ன தெரியுமா? சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. vijay பல்வேறு படங்களிலே நடித்திருக்கிறார், பல்வேறு வேடம் கட்டி இருக்கிறார், அப்படித்தானே? கலெக்டராக, போலீஸ் அதிகாரியாக, வழக்கறிஞராக, மக்கள் சேவகனாக, இப்படி பல வேடங்களை அவர் திரைப்படங்களிலே கட்டி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட கேட்கிறாங்கன்னு கேட்கிறாங்கன்னாக்கா, நீங்கள் அதாவது நடித்த காட்சிகளில் உங்களுக்கு பிடித்த காட்சி என்ன என்று கேட்குகின்ற பொழுது பலரும் எதிர்பார்த்திருப்பாங்க. நான் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியது எனக்கு பிடிக்கும், நான் வழக்கறிஞராக மக்களுக்கு சேவை செஞ்சேன், அல்லது மக்கள் சேவகனாக இருந்தது பிடிக்கும், அல்லது அரசியல்வாதியாக நடித்தது பிடிக்கும், அல்லது கலெக்டராக நடித்தது பிடிக்கும் என்று சொல்லுவார்கள் என்று பலர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அவற்றை கேட்கப்பட்ட கேள்வி என்னது, நீங்க நடித்த காட்சியில உங்களுக்கு பிடித்த காட்சி எதுனாக்கா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இப்ப இந்த இது சொல்றது நோக்கம் இல்லை, அவருடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, இந்த சிந்தனை அவருடைய ரசிகர்களிடத்துல வந்தாக்க தமிழ்நாடு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி சொல்கிறேன். அவர் சொன்னாரு, ரசிகன் படம், அந்த படத்துல என்னுடைய காதலி என்று நினைத்து கொண்டு, என்னுடைய ஒரு பாத்ரூம் காட்சியில என்னுடைய காதலி என்று நினைத்து கொண்டு என்னுடைய மாமியாருடைய முதுகுக்கு நான் சோப்பு போட்டுவிட்டேனா இல்லையா, அது எனக்கு பிடித்த காட்சி. அப்போ தலைவனுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ ஒவ்வொரு ரசிகனும் தன் மாமியாருக்கு முதுகுக்கு சோப்பு போடுறதுதான் தனக்கு பிடித்த காட்சி, பிடித்த விஷயம் நினைச்சாக்கா தமிழ்நாடு தாங்குமானு நீங்க நினைச்சீங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு இது வந்து, அதாவது எந்த கொள்கையும் இல்லை, எந்த சித்தாந்தமும் இல்லை, ஆபாசம். ஆரம்ப காலங்களில் யார் விஜயினுடைய படங்கள் கட்டிப்புடி கட்டிப்புடிடா போன்ற அந்த பாட்டுகளை எல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்ப இவைகள் வந்து ஆபாசத்தை விதைத்து இளைஞர்களையும் இளைஞிகளையும் ஈர்த்தார். அந்த ஆபாசம் தான் அவருடைய அடிப்படை. இப்படி ஆபாசத்தை அடிப்படையாக கொண்டு சினிமாக்களை அமைத்து இளைஞர்களையும் இளம்பெண்களையும் ஈர்த்த ஒருவர் இன்னைக்கு அரசியல்வாதியாகணும், முதலமைச்சராகணும் சொல்லியாச்சுனாக்கா, இவர் முதலமைச்சருடைய பணி என்னன்னு தெரியுமா? நாளைக்கு முதலமைச்சர் கட்டில போய் இருந்து சொல்லுவாரு, எனக்கு பிடித்த காட்சி என்னது, மாமியார் முதுகுல சோப்பு போடுறது. அப்ப தமிழகத்து மக்களை நீங்க எல்லாரும் செய்யுங்க, மாமியார் முதுகுக்கு சோப்பு போடுங்கன்னு செய்வாரு, சொல்லுவாரு. அது அரசியல்னா என்னன்னு இவருக்கு தெரியாது. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னாக்க, இவர் தொடர்ந்து சொல்றாரு தன்னுடைய ரசிகர்களுக்கு, நீங்க என்ன செய்யாதீங்க, என் காடிக்கு என்னுடைய வண்டிக்கு முன்னாலையும் என் வண்டிக்கு பின்னாலையும் நீங்க என்ன செய்யாதீங்க, வராதீங்க, அது மாதிரி மரத்துல ஏறாதீங்க, மின் கம்பிகள்ல தொங்காதீங்க, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க, வயது முதிர்ந்த பெண்களையோ கர்ப்பிணி பெண்களையோ கூட்டிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாரு. ஆனா எந்த கட்டத்திலேயும் இவருடைய சொல்லை இவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இவர் சொல்வதையே காலில் போட்டு மிதித்துவிட்டு அவர்களுக்கு என்ன தோணுகிறதோ அதைத்தான் செய்கிறார்கள். இன்று திருச்சியிலிருந்து நாமக்கல்லுக்கு செல்லும் வழியிலேயும் அவர் போட்ட உத்தரவுகளையே மீறி அவருக்கு வண்டிக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் செய்து ஒரு பெரும் படை அணிவகுத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மாதிரி சிறுவர்கள் வர வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஏராளமான சிறுவர்கள் இங்க நாமக்கல்ல குவிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப இவர் போடக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளையே மீறக்கூடிய இவருடைய ரசிகர் கூட்டம் அவன் காவல்துறையின் கட்டுப்பாடை மதிக்குமா? அதுதான் காவல்துறைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்து கொள்ள வேண்டிய சூழல்கள் அங்கே என்ன ஏற்படுகிறது. அது மாதிரி இவருடைய அரசியல்ல ஒரு முக்கியமான விஷயம் இப்ப என்னவா இருக்குதுன்னாக்கா, இவர் போற எல்லா நிகழ்ச்சிகளிலேயும் இவருக்கு வேல் வழங்கப்படுகிறது. இப்படிதானே? திருச்சி நிகழ்ச்சியில் இவருக்கு வேல் வழங்கப்பட்டது. அது மாதிரி நாகப்பட்டினம் நிகழ்ச்சியிலையும் வேல் வழங்கப்பட்டது. தற்போது இங்க எங்க இந்த நாமக்கல் கரூருக்கு வராரா இல்லையா, அங்கேயும் அவருக்கு வேல் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ரசிகர் எங்க செய்றாரு, வேலோடு காத்திருக்கிறார். அதை தாண்டி இன்னொரு ரசிகர் செய்றாரு, திரிசூலத்தோடு காத்திருக்கிறார். அப்ப இந்த வேல் அரசியலும் திரிசூல அரசியலும் சொல்லக்கூடிய செய்தி என்ன, இவருடைய பின்னணி என்ன என்பதை விளக்குகிறது. இந்த வேலையும் திரிசூலத்தையும் சிலர்கள் புனிதமாக கடவுளின் ஆயுதமாக கருதலாம். அந்த மக்களை நம்ம மதிக்கிறோம், அவங்கள நம்ம விமர்சிக்கல. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில அந்த வேலும் திரிசூலமும் குறிப்பிட்ட சில பயங்கரவாத கொள்கைகளை கொண்ட சில அரசியல் கட்சிகளுடைய அடையாளமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இவர் போற இடங்கள்ல எல்லாம் இவருக்கு வேலு, இவருக்கு திரிசூலம் என்றால் அப்ப இவருடைய அரசியல் தான் என்ன என்பது தெள்ள தெளிவாக நமக்கு புரிகிறது. இவர் அரசியல் என்னன்னாக இது அந்த வேலையும் திரிசூலத்தையும் கொண்டு அரசியல் செய்யக்கூடிய சில கட்சிகள் இருக்கா இல்லையா, பாசிச கட்சிகள், அந்த கட்சிகள் தான் இவருடைய பின்னணியில் இருக்கிறார்கள். அது மாதிரி இவருக்கு முக்கியமான ஆளாக இருப்பது புஸ்ஸி ஆனந்த் தானே. புஸ்ஸி ஆனந்தனுடைய பெல்ட்டே என்ன பாசிச பெல்ட்டு, பாஜக பெல்ட்டு பாண்டிச்சேரியில. அது மாதிரி இங்க அவர் கூட இருக்கிற அஞ்சு ஒரு லாட்டரி வியாபாரி இருக்கா இல்லையா, அர்ஜுன் ரெட்டியா, அவர் இந்தியாவினுடைய 13 மாநிலங்கள்ல லாட்டரி வியாபாரம் பண்றாரு. அங்க எல்லாம் லாட்டரி வியாபாரம் பண்ணணும்னாக்கா பாஜகவுடைய ஆதரவு அவருக்கு தேவை. அதனால பாஜகவுக்கு விசுவாசமாக அவர் செய்யாரு, வாலாட்டி கொண்டிருக்கிறார். அப்படி வாலாட்டி கொண்டிருப்பதனால தான் பாஜகவால் உருவாக்கப்பட்ட விஜய்க்கு தோள் கொடுக்கிறாரு. அது மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். வந்து இவர் பிஜேபியினுடைய பி டீமாக இருக்கிறார். பிஜேபியினுடைய அந்த கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி, தமிழகத்தை சீரழிப்பதற்காக வேண்டி பிஜேபி செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு துணை நிற்பவராக இருக்கிறார். தமிழக மக்கள் இவரை அறிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் முன்னேற வேண்டுமேயானால் இவருக்கு போடக்கூடிய வாக்குகளை தவிர்த்து தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே எடுத்து செல்லக்கூடியவர்களுக்கு, யார் உண்மையாக வெற்றி பெறுவார்களோ அவர்களுக்கு, யார் உண்மையான வளர்ச்சிகளை இந்த சமூகத்துக்கு தருவார்களோ, இந்த நாட்டுக்கு தருவார்களோ அவர்களுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணாக்காதீர்கள் என்று வீணாக்காதீர்கள். பயனுள்ள முறையில் உங்கள் வாக்குகளை பயன்படுத்துங்கள். vijay போன்றவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு வீணான வாக்கே என்று கூறி விடைபெறுகிறேன்.